தினம் நடக்கும் சம்பவம். வாழ்க்கையில் முன்னேறினா என்னென்ன பண்ணணும்? ஆமாம், சிலவங்க சொல்லிடுவாங்க, நான் உயர்ந்த ஜாதி, நான் உயர்ந்த ஜாதி. சிலவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இந்த வம்சாவளி, நாங்கள் இந்த வம்சாவளி. ஆமாங்க, அதில் கூட ஒரு மருந்து இருக்கு போல். என்றைக்குமே நம்மளை தாழ்வாக நினைக்க வேண்டாம். தஸ் லெஸ்னஸ் மைண்டு. நூறு, தொண்ணூத்தொம்பது, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றேழு, தொண்ணூத்தஞ்சு அப்படியே எண்ணிட்டு வந்தால் ஜீரோவுக்கு வந்துடும். தாழ்வு மனப்பான்மை. ஃபார்வர்டு மைண்ட்ஸ். ஒன்று டு நூறு, நூற்றி ஐம்பது, நூற்றி இரநூறு, ஆயிரம் எண்ணிட்டே போ. ஆமாம், அடுத்தவன் சொல்லலாம், நீ இந்த ஊரில் பிறந்தவன்லாம் முட்டாளு. சரிதாண்டா போடா, நான் உன்னோட ராசா. நீ படிக்கல அதனால முட்டாளு. சரிதாண்டா போடா, நான் உன்னோட ராசா. உனக்கு ஃபேமிலி லெவலில் ஃபைனான்ஸே இல்லை. அட போடா, என் தேவன் பலனுள்ளவராக இருக்காரு. விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள். ஆமாம், நாங்கள் விலை இல்லாமல் விற்கப்பட்டோம், என் தேவனுடைய நாமத்தில் பணம் இல்லாமல் மீட்கப்படுவோம். அப்போ பணம் இல்லாமல் மீட்கப்படணும்னா என்ன வழி? நீ பணக்காரனாகனா என்ன வழி? ஏசப்பா சொல்கிறாரு, கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்துக்கு அதிபதியாவான். கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்துக்கு அதிபதியாவான். அதே மாதிரி சொல்றாரு, பொறுமை உள்ளவன் பாக்கியவான், பூமியை சுதந்திரித்துக் கொள்வான். உண்மையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், சகிப்புத்தன்மையா இருக்கணும், அறிவா இருக்கணும், ஞானமா இருக்கணும். அதோடு கூட பாடுகளை சகிக்கிற மனுஷனா இருக்க வேணும். ஆமாப்பா, உன் பாக்கெட்டில் ஐநூறுரூவா பணம் இருக்கு. ஒரு துன்மார்க்கம் வாரான், அப்படியே தோள் மேலே கையை போடுறான். அண்ணே நீங்க எனக்கு நண்புன. அதுக்கு முன்னாடி நீ இந்த ஜாதின்னு இருப்பான், நீ இந்த சமுதாயம் இருப்பான், நீ இந்த ஊர்லன்னு இருப்பான். உன் பாக்கெட்டில் ஐநூறுரூவா பணம் இருக்குன்னா ஜாதி மதம் வேதம் ஒன்றுமே இருக்காது. எல்லாம் போயிட்டு கூடயே பழகி ஐநூறுரூவாய் தூ தூக்கிட்டு போயிடுவான், திருட்டு போய். அப்புறம் ஐநூறுரூவா திருடு, அப்புறம் ஆயிரம் ரூபா திருடு இருக்கும்போது நீ அவன் பக்கத்தில் போவியா? போக மாட்டான். ஏன்னாக்கா அவனுக்கு அதோடு முடிஞ்சு போச்சு. ஆனால் உன் தேவன் சொல்லுகிறாரு, உன்னை வாளாக்காமல் நான் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் நீ மேலாவாய். அப்புறம் அவன் சிரிச்சுக்கிட்டு வர, என்ன உங்ககிட்ட ஆயிரம் ரூபா பணம் இருக்காது திருடலாண்டு. போ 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 போ. துன்மார்க்கருடைய வாசலை கூட மிதிக்க கூடாது. துன்மார்க்கருடைய வாசலை கூட மிதிக்க கூடாது. அவனை தூரம் நில்லு, நீ துஷ்டன். அதுக்கு முன்னாடி அவன் என்ன சொன்னான்? நீ துஷ்டன், நீ தீட்டு, என் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, நான் உனக்கு தண்ணி குடிக்க மாட்டேன், நான் உன்னோட பங்கு பெற மாட்டேன், நான் உயர்ந்த ஜாதின்னா. டேய், நீ திருட்டு போயடா, நீ திருட்டு போய, நீ எந்த ஜாதியில் வேணா போகிற, எந்த மதத்தில் வேணா போகிற, நீ எப்படி வேணா இரு, என் பாக்கெட்டில் திருடுன திருட.
நீ திருட்டு போயடா, நீ தூரம் நில்லு, அவ்வளோதான். இந்த பூமி கடவுள் படைத்தது, இந்த வானம் கடவுள் படைத்தது, இந்த தண்ணி கடவுள் படைத்தது, இந்த காற்று த கடவுள் படைத்தது, இந்த வெளிச்சம் கடவுள் படைத்தது. இதில் இவனை தான் நான் ஞானவானா புத்திசாலியாக தான் படைச்சிருக்கேன்னு ஒரு நாளும் சொல்லலை. அப்படி உலகத்தில் இல்லை. இந்த சமுதாயத்தில் பிறந்தவன் மட்டும்தான் அறிவாளியாகவே இருக்கிறாங்க. இந்த சமுதாயத்தில் பிறந்தவங்க மட்டும்தான் தர்மசாலியாகவே இருக்கிறாங்க. இந்த சமுதாயத்தில் பிறந்தவங்க மட்டும்தான் கண்டுபிடிப்பாளராக இருக்காங்கன்னு ஏதாவது சொல்கிற அளவுக்கு கடவுள் படைச்சி வச்சிருக்காரா? இல்லை. அப்துல் கலாம் ஐயா ஒரு குக்கிராமத்தில் பிறந்தாங்க, படித்து இந்த நாட்டுக்கே ஜனாதிபதி ஆகியிருக்காங்க. காமராஜர் ஐயா அந்த ஊருக்கே கல்வியை கொடுத்துருக்காங்க. கலைஞர் ஐயா எத்தனையோ நன்மையை செய்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நாங்கள் அறிவாளி குடும்பத்தில் இந்த பரம்பரை இந்த சமுதாயத்தில் பிறந்தவங்கடா சொல்லிக்கிட்டா வந்தாங்க? இல்லை இல்லை, அது கடவுளுடைய கிருபை. கடவுளே இல்லைன்னு சொன்ன பெரியாரை எத்தனை பேர் நேசித்தாங்க? கடவுள் இருக்கிறவங்ககிட்ட தானே அறிவு இருந்திருக்கணும். கடவுள் இல்லைன்னு சொன்னவர்கிட்ட எப்படி அறிவு வந்துச்சு? அதெல்லாம் அவதாரங்கள். அதனால் வாழ்க்கையில் முன்னேற என்ன வழின்னா, நீ கொஞ்சத்தில் உண்மையாக இரு. உன்னை நம்புறவனுக்கு துரோகம் பண்ணாத. நீ நம்பி ஒரு வீட்டுக்குள்ளே போனால் துரோகம் பண்ணிடாத. உன் வாழ்க்கையிலும் நடத்தையிலும் செய்கையிலையும் கடவுளுக்கு பயந்தவனா நீ நடக்கும்போது இந்த உலக மார்க்கமான அசிங்கமான வாழ்வியல் எல்லாமே உன்னை விட்டு நீங்கி போகும். கெட்ட வார்த்தைகள் நீங்கி போகும், தூஷணமான வார்த்தைகள் நீங்கி போகும். உன் முகத்தில் ஒரு பிரகாசத்தை கொடுப்ப. உன்னை நாலு பேர் வாம்மா, நாலு பேர் உட்காருமா, நாலு பேர் நல்லவங்க உன்னோட பந்தி இருப்பாங்க. கடவுள் உன்னை உயர்த்துவார். அல்லேலுயா, ஆமேன். வாழ்க்கையில் முன்னேற என்ன வழி? ஆமேன், ஆமேன்.